எல்லோருக்கும் வணக்கம். தமிழகத்துல திமுகவுடைய ஆட்சி மக்களுடைய பொறுமையை சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு ஆட்சியாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதனை விளக்கும் விதமாக தான் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்றைய தினம் கூட செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருந்தார். திமுகவுடைய ஆட்சி சொல்லாட்சியும் அல்ல, செயலாட்சியும் அல்ல, ஒரு பொய்யாட்சி. திமுக அரசு ஆட்சி அமைத்தால் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்வோம்னு சொல்லி சொன்னாங்க. அதுல எத்தனை விஷயங்கள் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, ஏழை எளிய மக்களுடைய பசியாற்றுவதற்கு ஒரு 500 இடங்கள்ல நாங்க வந்து ஒரு உணவகம் வந்து அமைக்க போறோம் அப்படின்னு திமுக அரசு அதனுடைய தேர்தல் வாக்குறுதியில கொடுத்திருந்தாங்க. அதுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, எத்தனை இடத்துல அந்த உணவகங்களை ஆரம்பிச்சிருக்கிறாங்க? மாறாக அவங்க சொன்னதுக்கு மாறாக அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அம்மா அவர்களுடைய உணவகங்களை நீர்த்து போகக்கூடிய செயல்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. பட்டாசு ஆலை தமிழகத்துல சிறிய ஜப்பான் என்று கூட சொல்லுவாங்க, தமிழகத்துடைய ஜப்பான் என்று. சிவகாசியில் அதிகமான அளவு பட்டாசு உற்பத்திகள் வந்து அங்கதான் செய்யறாங்க. அதே போல பட்டாசு விபத்துகளும் வெடி விபத்துகளும் அங்கதான் அதிகமா ஏற்படுகிறது. அந்த வெடி விபத்துகள் எத்தனை வெடி விபத்துகள் ஏற்பட்டிருக்கு, எத்தனை மக்களுடைய உயிர் அங்க போயிருக்கு, அவங்களுடைய உயிரை காக்கிறதுக்கு இந்த அரசு என்ன செஞ்சிருக்கு, என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க? எந்த நடவடிக்கையும் கிடையாது. ஒரு செயலற்ற ஆட்சியாகத்தான் திமுக ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. இதுவே வந்து பாருங்க, இந்த பட்டாசு விபத்து ஆலையை பத்தி பேசணும் அப்படின்னா உங்களுக்கு காது கேட்காது. இதே வந்து ஒரு ஒயின் ஷாப்ல வந்து ஒரு பிரச்சனை, அங்க வந்து வியாபாரம் நடக்கிறதுக்கே வந்து இடைஞ்சல் பண்றாங்க அப்படின்னா அடுத்த நொடி அங்க தமிழக அரசு வந்து அங்க நடவடிக்கை எடுக்கும். அப்ப வருமானம் எங்க வருகிறதோ அந்த இடத்துக்கு தான் வந்து செவி சாய்க்கிறது திமுக அரசு. இதே ஒரு சான்றா கூட நம்ம சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலியல் துன்புறுத்தல், போதைப் பொருள், அதாவது தமிழ்நாடு என்கின்ற பெயர் மாறி போதை நாடு அப்படின்ற பெயர் உருவாகிற அளவுக்கு திமுக ஆட்சி தமிழகத்துல ஆட்சி அமைத்த பின்பு போதை பொருளுடைய நடமாட்டம் எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் போதை தான். கஞ்சா கிடைக்காத இடம் இல்லை தமிழ்நாட்டுல, கஞ்சா கிடைக்காத இடம் இல்லை. அப்ப என்ன இவங்களுடைய ஆட்சி, என்ன ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாங்க? எதிர்காலம் என்பது இளைஞர்களுடைய கையில அப்படின்றாங்க. அந்த இளைஞர்களை தவறான வழியில திமுக அரசு தான் இப்ப கொண்டு போயிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த கஞ்சா அப்படின்றது அதிகமான அளவு 30 வயதிற்கு மேல இருக்கக்கூடியவங்க பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் கல்லூரி மாணவர்கள் அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்ப பள்ளி அளவுக்கு வந்துருச்சுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும்போது வேதனையாக இருக்கிறது. ஒரு பையனை பெத்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம் அப்படின்னா அந்த பையனை நம்பி தான் நம்ம அனுப்புறோம். அங்க இருக்கக்கூடிய சமூகம் வந்து நல்ல சமூகமா இருக்கும் அப்படின்னு. ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க வேண்டியது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசினுடைய கடமை. அப்ப திமுக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? வீடு வீடாக வந்து போதைப் பொருளை கொண்டு சேர்க்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறதா? நகைக்கடன் ரத்து என்று சொன்னாங்க. ஆட்சி அமைந்ததற்கு பின்பு நகைக்கடன்கள் அனைத்துமே வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க? ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் 5 பவுனுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய நகைக்கடன்கள் தான் ரத்து அப்படின்னாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க? இந்தந்த குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டும்தான் ரத்து அப்படின்றாங்க. அப்ப திமுக அரசு ஆட்சி அமைந்த பின்பு விவசாயிகளும் தொழிலாளிகளும் மேலும் கடனாளிகளாக ஆனதாகத்தான் வரலாறு என்பது போல மீண்டும் இந்த திமுக அரசு அவங்களுடைய வழக்கமான செயல்களை செய்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இடைநிலை ஆசிரியர்கள், அதாவது இடைநிலை ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து சம வேலை சம ஊதியம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுதான் வந்து அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியும் கூட. கண்டிப்பாக அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படும் சொல்லிட்டு இன்ன வரைக்கும் அந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, அவங்களுடைய கோரிக்கைகளை பற்றி அதோடைய நிலைப்பாடு தான் என்ன, அதற்கு வந்து இந்த அரசு இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? அந்த ஆசிரியர்கள் கடைசி வரைக்கும் இதே போல இருக்கணும். தன்னுடைய வாழ்வாதாரத்தை வந்து நிலைநிறுத்த முடியாத ஒரு சோதனையான ஒரு காலகட்டத்தில் அவங்க பயணிக்கணும். அதைத்தான் இந்த திமுக அரசு விரும்புகிறதா? மேலும் சொல்லணும் அப்படின்னா சொத்து வரியை உயர்த்திட்டாங்க, குடிநீர் வரியை உயர்த்திட்டாங்க, பால் வரியை உயர்த்திட்டாங்க, பால் மூலியமாக தயாரிக்கப்படக்கூடிய அந்த பொருட்கள் மீது இருக்கக்கூடிய வரிகளை உயர்த்திட்டாங்க. சாதாரண கடைக்கோடி மக்கள் வந்து அன்றாட வாழ்விற்கு திண்டாட வேண்டும் என்பதற்காக திமுக அரசு இது போன்ற ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான திட்டங்கள் எதுவுமே கொண்டு வரல இந்த திமுக அரசு. மாறாக அவங்களை எந்த அளவுக்கு அதால பாதாள குழியில தள்ளணுமோ அது போன்ற திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு செயலற்ற அரசாக இந்த திமுக அரசு இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் ஐயா அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு, இது சொல்லாட்சியும் இல்ல செயலாட்சியும் இல்ல, உண்மையிலே திமுக அரசு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஒரு பொய்யாட்சியா தான் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் இதை விட ஒருபடி மேல போய் கடைசியாக ஒரே ஒரு விஷயத்துக்கு வந்து அவங்க சொல்லட்டும், பதில் சொல்லட்டும். திமுக அரசு ஆட்சி அமைப்பதற்கு முக்கிய காரணமே இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு. அதாவது கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சம்பந்தமான அந்த குற்றவாளிகளை நாங்கள் ஆட்சி அமைத்தால் 3 மாதத்திற்கு உள்ளாக, அதாவது 90 நாட்களுக்கு உள்ளாக அந்த குற்றவாளிகளை கைது செய்து உரிய தண்டனை வாங்கி தரும்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு ஏறக்குறைய 1000 நாட்கள் நெருங்க போகிறது. இதுவரைக்கும் ஏன் அந்த குற்றவாளிகளை கைது பண்ணல? ஒருவேளை உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களாக இருக்குமா, அல்லது அவர்களால் உங்களுக்கு ஏதேனும் காரியங்கள் ஆக வேண்டியிருக்கிறதா? எதற்காக இந்த வழக்கு இன்னும் கிடப்பிலேயே போடப்பட்டிருக்கிறது? ஆக நீங்கள் சொன்னதை செய்யக்கூடிய அரசும் கிடையாது, சொல்லாததை செய்யக்கூடிய அரசும் கிடையாது. உண்மையாக நீங்கள் ஒரு பொய்யாட்சி நடத்தக்கூடிய ஒரு அரசாக தான் இருந்து கொண்டிருக்கிறீங்க. சொல்லாத ஒரு விஷயத்தை செய்றீங்க அப்படின்னா இப்ப இந்த கோடை காலத்துல மின்வெட்டை அதிகப்படுத்திருக்கீங்க. நீங்க சொன்னாத கேட்டா அதுக்கு என்ன சொல்லுவீங்க? உங்களுடைய மின்சார கட்டணம் வந்து அதிகமாயிட்டு இருக்கு, அதனால இந்த மாதிரி மின்சாரத்தை நாங்க தடை பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுடைய மின்சார கட்டணம் குறையும்னு கூட அப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்கறது கூட நீங்க தயாராக தான் இருப்பீங்க. மக்கள் அன்றாடம் உங்களுடைய ஆட்சியை பார்த்து பார்த்து வெந்து நொந்து நூலாய் போயிட்டாங்க. விரைவில் உங்களுடைய ஆட்சிக்கு முடிவுரை எழுதக்கூடிய காலம் வந்துவிடும். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிவிடும். ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக வரக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை. நன்றி, வணக்கம்.